யோகேஸ்வரி, உனக்கு என்ன ஆச்சு? அத்தை ஊர்ல நல்லா தான் இருந்தா.
சும்மா விளையாண்டே அப்பா.
விளையாண்டியா? என்ன வேலையை பார்த்து வச்சிட்டு இருக்க? ஓவரா உனக்கு கொழுப்பு கூடி போச்சு. உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் பாரு.
ஒழுங்கா இருக்கிறதா இருந்தா இருந்துக்கோ, இல்லைன்னா உன்னை கொன்றுவேன்.
உனக்கு ரொம்ப கொழுப்பு கூடிட்டு இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளையை பிடிச்சு உனக்கு கல்யாணம் கட்டி வைக்கேன் பாரு.
உங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வரேன். சிக்கன் வேணுமா, மட்டன் வேணுமா, பீஃப் வேணுமா?
ஏய் அரமெண்டல், என்னை அவுத்து விடு.
தாலியை கெட்டி விடுங்க. இப்பமே கயிறை அவுக்குறேன்.
யோகா டீச்சர், ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, எதையுமே கட்டாயப்படுத்தி வர வைக்க முடியாது. எனக்கு உன் மேல எப்பவுமே எந்த ஃபீலிங்ஸும் வந்தது கிடையாது. தேவையில்லாம உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிடாத. நீ கட்டாயப்படுத்தி தாலி கட்டினாலும் நான் உன் கூட வாழவும் மாட்டேன், உன் கூட இருக்கவும் மாட்டேன். உன் வாழ்க்கையை நீ நாசம் பண்ணிக்கிட்டு இருக்க.
சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம்.
ஏய் பைத்தியமே, விடு என்ன.
கல்யாணம் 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 நடக்க போகிறது.
ஆமா, எனக்கு நடக்க போகுது, ஆனா கண்டிப்பா உனக்கு கிடையாது.
தோம் தக்க தீம் தக்க கல்யாணம்.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அவளே மனசு திறந்து அவுத்து விடுவான்னு பார்த்தா அவுத்து விட மாட்டுக்கா. இதெல்லாம் ஒரு கட்டு. இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயங்கிறதுனால தான் நான் அமைதியா இருந்தேன். ஆனா அந்த பைத்தியம் திருந்துற மாதிரியே தெரியல. ஜன்னல் வெளியே எகிரி குதிச்சு ஓடிட வேண்டிதான். முதல்ல ஜன்னலை உடைப்போம்.
ராத்திரி பத்து மணி ஆயிட்டு எனக்கு உறக்கம் வருது. நான் சாப்பிட்டாச்சு, நான் போய் தூங்குதேன். ஆரியா ஒன்றும் காணும். வந்தது கேட்ட புடிட்டு வந்து பழக்க சொல்லுங்க.
ஆரியா வரல, மவராசன் வரல. என்னட்டி கல்யாணத்துக்கு இன்னும் மூணு நாள் இருக்கும்போது இப்படி ஒவ்வொருத்தனா காணாம போறானுவோ?
காணாமையா? ஏதாவது வேலை வெட்டி இருக்கும், அலைஞ்சிட்டு இருப்பானவோ. ஆமா சரி நான் போறேன், ஏன்னா எனக்கு ஒரு உறக்கம் வருது. இத வந்துட்டானே இவன் ஏன் மூஞ்ச குரங்கு கணக்க வச்சுட்டு வரான்? இலை இலை மூஞ்சியே குரங்கு மாதிரி இருக்குல்ல.
இம்மா, அண்ணனை எங்கேயுமே காணுமா? ஃபோன் காலையிலேருந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருக்கு.
ஐயோ என்ன சொல்லுத, எனக்கு ஒரு மாதிரி படபடன்னு வருதே.
படப்படம்லாம் வரக்கூடாது, சும்மா இரியும். நெஞ்ச கிஞ்ச பிடிச்சிட்டு மலர்ந்துடாதீரு. கல்யாணம் வச்சிருக்கிற நேரத்துல ஒண்ணும் இல்ல, வந்துருவான். இல்ல நல்லா தேடி பாத்தியா? போலீஸ் எதுவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் கொடுக்கு.
யாரை சந்தேகப்படனே எனக்கே தெரியலம்மா, ஒரே குழப்பமா இருக்கு.
இந்த பக்கத்து ஊருக்கார ஒருத்தன் அவன் இடத்த வாங்குறேன்ட்டு வாங்காம போயிட்டான். அதுக்கு இவன் போய் அவன்கிட்ட சண்டை போட்டானே, அவன் எதுவும் பண்ணியிருப்பானோ?
சே சே, அந்த மாதிரிலாம் இருக்காது. எனக்கு என்னமோ அண்ணனுக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லையோன்னு தோணுது.
சரி அதுக்கு வாய்ப்பே இல்லை. அவன் பார்த்து பார்த்து அந்த பிள்ளைக்கு துணிமணி எடுத்து கொடுக்கான். அப்படி இஷ்டம் இல்லாம இருக்கும். அப்படி இஷ்டம் இல்லைன்னா அந்த பிள்ளைக்கு தான் இல்லாம இருக்குமே தவிர இவனுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஏன் இப்படி பண்றான்? எங்க தான் போயிட்டான்? நம்மகிட்ட ஏன் எதையுமே சொல்ல மாட்டேக்கான்?
இல்ல இல்ல, நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இருக்காது. அது யார் எங்கிட்டு போயிருப்பான் பாத்துக்க.
பக்கத்து ஊர்ல எதுவும் டிஸ்கோ டான்ஸு பார்க்க போயிருப்பானோ டி? ராத்திரி பூரா ஆடிட்டு காலையில வருவானோ?
டிஸ்கோ டான்ஸு பார்க்கறதுக்கு அவன் போயிருக்கானோ? அந்த புத்தி ஒம்பது புத்தி இல்ல. நீ தானே அப்படி தெரியாம தெரியாம ஓடிட்டு போய் பார்த்துட்டு வருவீரு. அவன்லாம் அப்படி செய்ய மாட்டான். கிழவனுக்கு புத்தி எங்க போகுது பாரு, டிஸ்கோ டான்ஸா.
சரி அப்படா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருதே.
காலையில போப்பா, ராத்திரி வேற பாத்துக்கிடுவோம்.
என்ன என்ன போலீஸ் ஸ்டேஷன் போறீங்களா? எதுக்கு? அண்ணே. ஆரியா என்னாச்சு? எதுக்கு அழுற ஆரியா? உனக்கு ஏதோ ஆயிட்டோன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டேன்னு என்னெல்லாமோ யோசனை போச்சு தெரியுமா? எங்கன்னா ஒளிஞ்சு போனேன்? இல்ல ஆரியா, நீ சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு கிடக்க, எந்திரி.
அண்ணன் மேல அம்பிட்டு பாசம் அவனுக்கு.
யோகா டீச்சர் பண்ண கூத்து சொன்னா இவன் அவளை போய் அடிச்சே கொண்டு போடுவான். எதுவும் சொல்ல வேண்டாம். அந்த சனியை தப்பிச்சு போய் தொலையட்டும். அந்த ஏழரை முக்கி ஏதாவது பண்ணணும், இல்லைன்னா திருப்பி திருப்பி குடைச்சல் கொடுத்துட்டு இருப்பா. சொல்லுன்னு எங்கன்னா போய் தொலைஞ்ச?
சொல்லு, அத்தனை பேரும் பதறி போய் உட்காந்துருக்கோம் தெரியுமா? இவன் சாப்பிடல, இவன் சாப்பிடல, நான் பொண்டாட்டிக்காரியும் சாப்பிடல, நாங்க யாருமே சாப்பிடல, நான் மட்டும்தான் சாப்பிட்டேன்.
தம்பி, சுந்தரி புருஷன் கூட வெளிநாட்டுல ஒருத்தர் மாட்டினார் பத்தியா? ஆஹ் அவரை வந்து கல்யாணத்துக்கு இன்வைட் பண்றதுக்காக தான் போனேன். அவர் அட்ரஸ் சரியா எனக்கு கிடைக்கல. அதே மாதிரி அவர் நம்பரும் இல்லை. அப்புறம் போகிற வழியில என் ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிட்டு, அதனால தான் லேட் ஆயிருச்சு. சரி, இனிமே எங்கேயும் நான் சொல்லாமல் போக மாட்டேன். சரி வா சாப்பிடுவோம். பாவம் அதுவும் எனக்காக சாப்பிடாம இருக்கா. சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நீங்க எல்லாம் பண்றது. பசிச்சா சாப்பிட்டு படுக்கணும். இது என்ன இது இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஏம்மா, நான் அண்ணன் மது எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுதோம். நீயும் அப்பாவும் போய் உறங்குங்க.
ஆ சரி சரி, கேட்ட பூட்டி இருந்தேன், நான் போறேன்.
ஆ சரிம்மா.
இன்னும் ரெண்டு பேரும் சின்ன பிள்ளை மாதிரி தான் பேசிட்டு கிடக்கானவோ. இவனுக்கு கல்யாணம் ஆக போகுது, ஆச்சரியமா இருக்கு போங்க.
நீ கிளடியே கவுனு போட்டுட்டு அலையும் போது அவனை சின்ன பிள்ளை மாதிரி பேசினா என்ன டி?
கிழவனுக்கு அப்பப்போ வாய் கூடுதே.
<laughs>
மது, மது, பாவம் மது தூங்கிட்டா பாரு. சாப்பிடாமலா தூங்குற பாவம். மதுமா, மது.
பெரியத்தா, என்ன இவர் அழுதுட்டு நிக்காரு?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. என்னைய காணலன்னொடனே நான் எங்கேயோ போயிட்டேனோ, எனக்கு ஏதோ பிரச்சனையோ நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கான். நான் இங்கே பக்கத்துல தான் போயிருந்தேன். நீ சாப்பிடாமையே கிடக்க, வா மூணு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ சரி வாங்க எடுத்து வைக்கேன், சாப்பிடுங்க.
நீயும் வா மது, சேர்ந்து சாப்பிட்ருவோம்.
ஏங்க எனக்கு பரிமாறி முடிச்சுதாங்க சாப்பிட பிடிக்கும். நீங்க சாப்பிடுங்க, நான் அந்த சோஃபால உட்காந்து சாப்பிடுதேன்.
சரி சரி.
பெரியத்தா இனி எங்கேயும் சொல்லாம போவாதுங்க. இவர் பாருங்க எப்படி ஆயிட்டாருன்னு.
ஆ சரிம்மா.
மண்டபத்துக்கே ஓனர் இப்போ வந்துருவாருமா. நம்மள அட்வான்ஸ் கொடுத்துட்டு உள்ளே போய் மண்டபம் சுத்தி பார்ப்போம். வணக்கம் சார். மண்டபத்துக்கே ஓனரா? ஆமா சார், கால் பண்ணியிருந்தல. நீங்க இந்த பேங்க் மேனேஜர் தானே? ஆமா ஆமா, நம்ம பொண்ணுக்கே கல்யாணத்துக்கே நம்மள அட்வான்ஸ் கொடுக்க வந்திருக்கோம். அட்வான்ஸ் எவ்வளோ கொடுக்கணும்? மண்டப வாடகை மூணு லட்சம் பார்த்துக்கிடுங்க. டெக்கரேஷன் வந்து மண்டபத்தில் மேடையில் உள்ள டெக்கரேஷன்லாம் நாங்கள் போட்டிருப்போம். மற்றபடி வெளியே உள்ள ஆர்ச் அதெல்லாமே நீங்கள் பார்த்துக்கிடணும். அதுக்கப்புறம் டைனிங் இதில் வந்து சேர் இது எல்லாமே உண்டு. கரண்ட் பில் எதுவுமே நீங்கள் கட்ட வேண்டாம். ஒரு நாள் வாடகை மூணு லட்சம்.
ஏ கடவுளே, எங்க வீட்டுக்கெல்லாம் அஞ்சு வருஷம் கரண்ட் பில் கூட மூணு லட்சம் வராதே.
மூணு லட்சம் ரொம்ப அதிகம். ஒரு இடம் கிடந்ததுன்னா அது ஒரு மூணு லட்சத்தில் நாங்கள் ஒரு சின்ன ரூமே எழுப்பிடுவோமே.
சின்ன ரூம் தானே எழுப்ப முடியும். இதே மாதிரி மண்டபம் கட்ட முடியாதுலாமா? ஐயோ சார், அவங்க எல்லாம் சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்காங்கோ. இருங்க, நான் பணம் தாரேன்.
ஏங்க கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டோமே, ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஏதாவது நல்ல மண்டபம் சூப்பரா இருக்கு. இம்பிட்டு பெருசு வாங்க நம்ம போகணும்னு அவசியமே இல்லை. ஏன் அப்படி நிலையத்தை நிக்கிறு?
சரோமா, நம்ம பொண்ணு நான் நினைக்கப்ப இப்படி பண்ணுதோ. நிம்மல் அதுல தலையிட்டால் நம்ம என்ன செய்யணும் நமக்கு தெரியாதுமா. நமக்கு கோபம்லாம் வரும்.
ஏ சிட்டிக்கு கோபம் வருது.
சரிப்பா, உங்க இஷ்டம் போல செய்யுங்க.
இந்தாங்க சார், இதுலயே ஒன் லேக் இருக்கும். ஓகே ஓகே, வாங்க மண்டபத்தை சுத்தி பார்ப்போம். இந்த டெக்கரேஷன்லாம் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். ஆ, நம்மளுக்கும் இதே மாதிரி லைட்டோ பூவெல்லாம் வச்சு வேணும். ஆ, அதெல்லாம் பண்ணிடுவோம். அதுக்கு தனி பேமெண்ட், அதுக்கு ஒரு தனி டீம் இருக்கு.
நாங்கெல்லாம் எங்க பிள்ளைகள சடங்கே வீட்டுல நல்லா அழகா சூப்பரா பூ போட்டு டெக்கரேஷன் நாங்களே போட்டு அழகா செஞ்சோமே. பத்து பைசா செலவில்ல, பூ வாங்குற செலவு மட்டும் தான் இருந்தது. இங்கதான் தொட்டதுக்கெல்லாம் துட்டு.
மேடம், நீங்க இன்னும் அந்த காலத்துல இருக்கீங்க. இப்போ எல்லாமே இப்படித்தான்.
என்ன பெரிய காலம், எல்லா காலமும் ஒண்ணுதான். மனசை ஒன்னொன்னுக்கு துட்டு துட்டுன்னு பிரிச்சு எடுத்துக்கிட்டா அவ்வளவுதான். எந்த வேலை செஞ்சாலும் துட்டு துட்டுன்னு ஆயிப்போச்சு. மிந்திலாம் பக்கத்து வீட்டுக்காரங்க ஏத்து வீட்டுக்காரங்க ஃப்ரீயாவே வந்து எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. இப்போ அப்படியா இருக்கு?
இந்த பொம்பளை பேசுறது எரிச்சலா இருக்கு. ஆ, வாங்க உள்ள போய் பார்ப்போம். நம்ம மண்டபம் நல்ல பெருசு பார்த்துக்கிடுங்க. இந்த இடத்துல ஆயிரம் பேர் உட்காரலாம். அவ்வளோ சேர்ஸ் நம்மகிட்ட இருக்கு.
ஆயிரம் பேர் எங்கள் ஊர்லேயே கிடையாது மொத்தத்தில். நாங்கள் மிஞ்சி போனால் ஒரு ப ஒரு முப்பது பேருக்குள்ளே தான் வருவோம். ஆயிரம் பேர் எதுக்கு?
எட்டி ரெண்டு பேரும் கொஞ்சம் சும்மா இருங்கட்டி, அந்த ஆளு சொல்லிட்டு இருக்காருலட்டி, குறுக்க குறுக்க பேசாதுங்க.
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். ஆ, வாங்க சார், இன்னும் சுத்தி காட்டுறேன்.
கீதாக்கா சாப்பாடு நடக்குக்கா?
ஆமாட்டி ஆமாட்டி.
மண்டபத்துக்கு ஓனர் சாரு என்ன சாப்பாடெல்லாம் நடக்கு? ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கோ?
ஆ, ஒரு சின்ன ஃபேமிலி பார்ட்டி நடக்குது. அதனாலதான் அங்க கூட்டம் இல்லை, இங்க சாப்பிட்ற இடத்துல இருக்காங்க.
எக்கா பங்கச்சக்காவை கூப்பிட்டா வராது. நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டு தான் போகணும் சரியா? ஏதாவது சொல்லி தப்பிச்சிருவோம்.
சரிட்டி சரிட்டி.
நம்ம பஃபட் சிஸ்டம் தான் வைக்க போறோம்.
அப்படின்னா என்னது?
பிளேட் எடுத்துட்டோ வரிசைக்கா போயிட்டோ வாங்கிட்டு வரணுமா, நல்லா இருக்கும்.
ஆமாம், பிச்சை எடுத்த மாதிரி தட்டு தூக்கிட்டு போகணும். அந்த அந்த சிஸ்டம்.
அதுதாம்மா இப்போ ஃபேஷனும்.
பங்குசக்கா எனக்கு பாத்ரூம் வருது, நான் போயிட்டாரே.
இரு, கொஞ்ச நேரத்துல போயிருவோம்.
ஏக்கா எனக்கு அர்ஜென்ட்டாக வருதுக்கா.
எனக்கும் தான்.
சீக்கிரம் போங்க, ஏதாவது ஒரு பந்தியில் உட்காந்துருவோம்.
சோறு திங்க தான் ஓடுவாளுவோ, எனக்கு தெரியாத இவ்வளோ பத்தி.
உங்க மேரேஜுக்கு எவ்வளோ பேர் வர்றாங்க? ஒரு ஹண்ட்ரட் பேருக்கு சொல்லியிருக்கோம். ஆ, தாராளமா பத்தும். நீங்க பார்த்துட்டு இருங்க, நான் அந்த வந்துடுறேன். ஓகே சார். சரோமா, மண்டபம் பிடிச்சிருக்குதா?
மண்டபெல்லாம் பிடிச்சிருக்கு. ரூபா தான் நிறைய போகுதுன்னு கடுப்பா இருக்கு பார்த்துக்கிடுங்க.
சரி, என்ன செய்ய, பிள்ளைக்கு செய்யணும் செய்யணும் ஆசைப்பட்டுதாரு, செஞ்சுட்டு போட்டு விடுங்க.
எக்கா இங்கே எல்லாம் தட்டை தூக்கிட்டு நிற்கிறது தான் பார்த்துக்கிடுங்க. ஒரு தட்டை தூக்குவோம், கடா கடா கடான்னு கை நிறைய வாங்கிட்டு ஓடிடுவோம்.
ஐயோ, நான் தட்டுக்கு எங்க போவேன் எங்க போவேன் எங்க போவேன்? ஏ சுஷ்மி, தட்டு ப்ளஸ் சோறு சாப்பாடு புரோட்டா பிரியாணி எல்லாம் தரீங்களா?
அக்கா கிட்ட தட்டு இருக்கு, தரும் தரும்.
ஆஹா, அனைத்து வகையான நான்வெஜ்களும் என் தட்டில் ஆடுகிறதே.
ஆமாக்கா, ஏதோ பெரிய இடத்து வீட்டு ஃபங்க்ஷன் போலயே அம்புட்டு சாப்பாடு நம்ம தட்டில் தான் இருக்கு பார்த்துக்கிடுங்க.
சிக்கன் மட்டன் நண்டு எறா கூரா சூறா பூரா எல்லாம் இருக்கு.
பொராட்டா, ரசம், சூப்பு, அவியல், பொரியல், ஸ்வீட்டு, எப்பப்பப்பப்பா இதை திங்கவே முடியாது போல. கவரில் கட்டி எடுத்துகிட்டு போயிடுவேன்.
நான் இது பூரா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ரெண்டாவது ரவுண்டையும் ஒரு தட்டு வாங்குவேன். வாங்கி அம்பிட்டி ஒரு கவரில் போட்டு கட்டி என் மௌனுக்கு எடுத்துட்டு போயிடுவேன்.
ஆ அப்படி செய்வோம் செய்வோம்.
Okay, thank you.
பங்கச்சக்கா பாவம்ல அவங்களுக்கும் கொடுக்கணுமே, நைஸாக கூட்டு வருவோமா?
அது அவை தாய் மாதிரி பேசிட்டு இருக்குண்டி. ஆ, நம்மளை ஏசும் நம்மளையும் திங்க விடாது. வேணா அதுக்கு ஒரு ரெண்டு வாயை அள்ளி கொடுத்துட்டு வருவோம் அந்த கவரில் உள்ளதை.
ஆ அப்படி செய்வோம். அந்த அக்காவுக்கு ஒரு கவர் எடுத்து அதுலேயே அள்ளி போட்டுருவோம்.
ஆ சூப்பர் ஐடியா. எம்மாடி ஒரு பொம்பளை வருதே.
ஆமா, நீங்க யாரு?
நாங்கள் பொண்ணு வீட்டு சைடு. <laughs> பொண்ணுக்கு நாங்கள் ரொம்ப நெருங்கினவங்க.
பொண்ணும் நானும் கழுத்தை கட்டிட்டு தான் கிடப்போம். அவன் எனக்கு பயங்கர ஃப்ரெண்டு இல்ல பொண்ணு, கல்யாண பொண்ணு.
என்னம்மா கதை விடுதீங்க? நாங்க பிறந்த நாள்லாம் வச்சிருக்கோம் ஒரு வயசு பையனுக்கு. ஆ, எந்த கல்யாணம் பொண்ணு கல்யாணம் பண்ணுங்க? ஓ my God, நாங்க மண்டபம் மாறி வந்துட்டோம். சாரி லேடி, பரட்ட லேடி. ஏ சீக்கிரமா பரட்டை கண்டுபிடிச்சிருவா. வா வா ஓடிடுவோம்.
யாரு எவருனே தெரியாம சாப்பாடு அள்ளி கொடுக்காளுவோ.
Sorry sorry.
இவ்வளோ மோரைய பார்த்தாலே தெரியுது ஓசிச்சோறு திங்க வந்திருக்காளோ ஒண்ணு. கல்யாணத்துக்கு போற நம்மகிட்ட கதை விடுதாளுவோ. துணிமணியை பார்த்தா தெரியாத கல்யாணத்துக்கு போற அளவுல இல்லையான்ட்டு. ஏம்மா சாப்பாடு பரிமாற உள்ளவள பார்த்து வைங்க, ஆள் யாருன்னு பார்த்து வைங்க. உங்க இஷ்டமாட்டுக்கு எடுத்து வைக்காதியோ. ஒரு ஆள் நின்று பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல எல்லா வேலையும். எங்க ஒளிஞ்சு போனாலுவோ? இவ்வளவு நேரமா பாத்ரூம் போயிட்டு வர.
ஏம்மா அப்ப நம்ம கிளம்புவோமா?
ஆ சரிக்க.